அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா darumapur மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் hf கிடாரி, jersey கிடாரி, hf கைக்கறவை மாடு, hf சினை மாடு, கன்று மாடு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு நாலஞ்சு கிடேரி கொண்டாந்துருக்காருங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே jerscy HFல கலந்துருக்கு. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கடை என்ன கொண்டாந்தீங்க?
கொண்டு வந்தேண்ணா இன்றைக்கி எல்லாம் ஒரு அஞ்சு ஆறு கொண்டு வந்தேண்ணா.
அஞ்சாறு கொண்டாந்தீங்க. இந்த இருக்கிற கடையில என்னென்ன விலையில இருக்குண்ணா?
எல்லாம் கலந்து இருக்குதுண்ணா. hf இருக்குது, jerscy குட்டி இருக்குது.
அந்த ஜே hf என்ன விலைண்ணா?
இது hf இது இருபத்தஞ்சி ரூபா வரும்ண்ணா.
ஆ அதுங்க
அது ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா வரும்.
இந்த பொடிக்கணுங்கண்ணா jerscy
பொடிக்கெல்லாம் அது இதெல்லாம் ஒரு பதினெட்டு ரூபா, பத்து ரூபா, இதெல்லாம் ஒரு ஏழு ரூபா, அது ஒரு பதினோரு ரூபா வரும்.
அந்த பிரீடுக்கு தகுந்த ரேட் இருக்கு.
பிரீடுக்கு தகுந்தது.
என்னங்கண்ணா ஃபைனலாக இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி பண்ணீங்களே எப்படிண்ணா?
ஏதோ ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி கொடுப்பாங்க.
சரிங்கண்ணா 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 நன்றிங்கண்ணா. பிறகுல பாருங்க, இந்த மொட்டை hf கிடேரி நல்ல தரமான கிடேரியாக தான் இருக்கு.
வந்தால் தான் பேசுறது.
ஆனா அந்த கிடேரி என்ன விலைங்கண்ணா சொல்றீங்க?
அது நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிச்சு.
மூணு பல்லுங்க?
பல் வைக்கல ஒன்றும்.
பல்லு என்ன வைக்கல. ஓ, இன்னைக்கு ஒரு கிடையே தான் கொண்டாந்தீங்களாண்ணா? நீங்க வந்து வளர்ப்பு பாட்டியா?
ஆ வளர்ப்பு.
சரி சரி. ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாண்ணா?
ஃபைனலு நாற்பது ரூபா இருந்தால் கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபா இருந்தால் கொடுக்கலாம்.
ஏதாவது முன்ன பின்ன கொடுக்கலாம்.
பல்லு இன்னும் போடல.
பல்லு போடல.
சரி,
இது பல்லு போறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். ஒன்பதே மாசம் தான் அது.
பிரதர், இந்த நீங்கள் வச்சிருக்க கடையில என்னென்ன விலை பிரதர்?
ப்ரோ இது பதினஞ்சு ரூபா வருது. இது பதினஞ்சு ரூபா வருது.
ஆ
அது பதினஞ்சு ரூபா வருது.
ஓகே.
அது ஒன்பதாயிரம் சொல்லுது, இது பதினாறு ரூபா சொல்லுது.
ஆஹா, மொத்தம் எத்தனை கடை கொண்டாந்தீங்க?
மொத்தம் அஞ்சு, இங்க எட்டுக்குது ப்ரோ.
சரி சரி சரி. இதுலேருந்து எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்க பிரதர்?
இது ஒரு பன்னெண்டு பதிமூணு ரூபா வந்து கொடுத்துருவோம் ப்ரோ.
ஆ
அது ஒரு பதிமூணு ரூபானா கொடுத்துருவோம்.
பின்னாடி இருக்கிறது.
ஆ இது அது ஒரு ஆறு ரூபானா கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஓகே.
இது ஒரு பதினாலு ரூபானா கொடுத்துருவோம் ப்ரோ.
சரிங்க சரிங்க பிரதர், ஓகே பிரதர். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கெடேரி வந்து வரவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வந்துருச்சு. அவ்வளோவுக்கு வரல, எதிர்பார்த்த அளவுக்கு வரலைங்க கெடேரி. அதே மாதிரி கெடேரி விற்பனையும் படபடன்னு விற்று தீர்த்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணி தாங்க ஆகுது. எட்டரை மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படபடன்னு கெடேரி விற்று தீர்த்துருச்சு. இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஏன்னா பேட்ச் இல்லாமல் ஆல் பிளாக்ல இருக்கிறதுனால பல் போடலை இன்னும். முப்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பாருங்களேன்.
அதாவது சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பெரிய கிடேரிகள் வந்து அதிகமாக வருதுங்க. ஒரு வாரம் வந்து சின்ன சின்ன பால் குடி கண்குட்டி அந்த மாதிரி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்து கண்ணுக்குட்டி மூணு மாதத்து கண்ணுக்குட்டின்னு அதிக அளவில் வருது. அது ஒவ்வொரு வாரம் அந்த மாதிரி வருதுங்க. இந்த வாரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகள் அதிகமாக வந்துருச்சு. அதே மாதிரி சின்ன சின்ன கண்ணுக்குட்டினா ஒரு நாலு மாதம் மூணு மாதங்கிற கண்ணுக்குட்டிங்களாம் தான் வந்துருச்சுங்க. பெரிய பெரிய கண்ணுக்குட்டி அவ்வளோக்கு வரல. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கண்ணுக்குட்டிலாம் ஒரு இருபதாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபா வருதுங்க. கடலூர்லேருந்து வந்த அண்ணா சார் வந்துட்டு என்ன பிரதர் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னாரு. நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி கண்ணுக்குட்டிலாம் வந்துட்டு ப்ரீடு குவாலிட்டியில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து சாரி பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே நல்லா கிடைக்குது. ஆனால் ப்ரீடு குவாலிட்டி இருக்கணும். ப்ரீடு குவாலிட்டி இருக்கணும். குவாலிட்டி இருந்தால் அந்த ரேட்டுக்கு இங்கே தாரம் தருமபுரியில் பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு எடுக்கிறாங்க. அண்ணா இன்னைக்கு எத்தனை கண்ணுக்குட்டி நான் கொண்டாந்தீங்க?
பதினேழு குணம்.
பதினேழு கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
பதினஞ்சு வித்து விற்பனை ஆயிடுச்சு.
பதினஞ்சு வித்துருச்சு, இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. இது என்ன விலைண்ணா?
இது நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
பல்லு பல்லு வைக்கல.
பல்லைக்கில
அடுத்துங்க
இது நாற்பத்தி ரெண்டு ரூபா, இது முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ஏழரை. ஆ,
ரெண்டு நிற்கிது.
என்ன விலைன்னா அதை கொடுக்கலாம் ஃபைனலா?
ஆனால் ஒரு முப்பத்தி மூணு ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
சரிண்ணா.
இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்தால்
ஓ சரி சரி சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா?
பரவாயில்ல, இன்னைக்கு நல்லா.
இன்னைக்கு நல்லா பரவாயில்ல, சந்தை நிலவரம் பரவாயில்ல. ஆனால் கண்ணுக்குட்டி இன்னைக்கு வரவு கம்மி, ரொம்ப ரொம்ப வரவு கம்மி தான்.
ஆமாம், வரவு கம்மி
ஆ நீங்கள் கொஞ்சம் பதினேழு கடையில் கொண்டாந்துருக்கீங்க, ஆனால் கண்ணுக்குட்டி அந்த அளவுக்கு இல்லை இந்த வாரம்.
இல்லை. ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா ஓகேண்ணா. ஐயா இந்த கடையில் என்ன விலை சொல்றீங்க?
இது முப்பத்தி ஏழாயிரம் சொல்றான்.
முப்பத்தி ஏழா?
பல்லு ரெண்டு.
பல்லு ரெண்டு பல்லு.
திருப்பத்தூர் மாடு, ஹவுசிங் போர்டு.
ஆ, ஃபைனலாக என்ன விலைலாம் கொடுக்கலாம்
பையெல்லாம் நல்லா இருக்கு. எவ்வளோக்கு தான்? முப்பத்தி முப்பத்தி மூணு கேட்டாங்க.
சொல்லுங்க நீங்க எவ்வளோ? சரிங்க சரிங்க
முப்பத்தஞ்சு கொடுக்கணும்.
சரிங்க, ஓகே ஓகே ஓகே.
முப்பத்தி ஏழு சொல்லி முப்பத்தி ஏழு சொன்னோம்.
ஆ
முப்பத்தி மூணு கேட்டாங்க.
Okay okay.
பல்லு இப்பெல்லாம் ரெண்டாந்து முளைக்குது.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு kangayam த்துலேருந்து வந்திருக்காங்க. நான் நாலு கிடேரி வாங்கியிருக்காங்க. அஞ்சு அஞ்சு கிடேரி வாங்கணும்னு வந்தாங்க. இப்போ வந்து நாலு கிடேரி வாங்கியிருக்காங்க. கிடேரி எல்லாமே வந்துட்டு நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடேரி தான். எல்லா கிடேரியும் நல்லா சூப்பர் சூப்பரான பேட்சில் இருக்கக்கூடிய கெ hf கிடேரி தாங்க. நாலு கிடேரி நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். கிடேரியெல்லாம் பாருங்கள், நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடேரி.
கிடேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணாயிரம் ஒன்று ஒரு கிடேரி வாங்கியிருக்கோங்க. முப்பத்தி நாலாயிரத்துக்கு ஒன்று வாங்கியிருக்கோம். முப்பத்தி எட்டாயிரத்துக்கு ஒன்று வாங்கியிருக்கோம். அப்புறம் நாற்பதாயிரத்துக்கு ஒன்று வாங்கியிருக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸில் வாங்கியிருக்கோம். கிடேரி எல்லாமே மொட்டை தான், எல்லாமே தெளிவான மொட்டை கிடேரி தான். சாருக்கு தாங்க வாங்கியிருக்கோம். சார் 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 நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
வணக்கம் சார்.
உங்களை சொல்லிடுங்க சார்.
சார் நம்ம kangayam த்துலேருந்து வந்திருக்கிறேங்க. நம்ம யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் நம்ம உண்மையிலேயே.
சரிங்க சரிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நீங்கள்.
ஆமாம் சார், வந்திருக்கிறேங்க.
சரி சரிங்க சார். இப்போ நீங்கள் காரிமங்கலத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு கிடேரி எல்லாம் இப்போ வாங்கியிருக்கோம். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்திங்களா?
ரொம்ப சந்தோஷம் சார். நான் வந்து எதிர்பார்த்தது வந்து கர்நாடகா சிந்தாமணி குட்டி தான் எதிர்பார்த்தேன்.
சரிங்க
அதே மாதிரி நல்ல ப்ரீடு, ரேட்டு பரவாயில்ல சார். அவங்க சொன்ன ரேட்டை விட நம்ம சாய்குரு யூடியூப் சேனல்காரர் நல்லாவே கொஞ்சம் கன்செஷன் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
சரிங்க சார். ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் எதிர்பார்த்த விலையை விட கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆ வாங்கியிருக்கேன் சார். ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ ஏன்னா இங்கேருந்து க kangayam போகணும். kangayam போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டு பிரச்சனை ஆகும் இருக்கும்.
ஆமாம் சார்.
அதெல்லாம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இப்போ நம்ம இந்த மாதிரி கிடேரி வாங்கியிருக்கோம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஏன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் செலவையும் நம்ம பார்த்துட்டு தான் இதில் அனுசரித்து நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார். உண்மையிலேயே நான் எதிர்பார்த்த மாதிரி கர்நாடகா சிந்தாமணி குட்டி நிறைய இருக்குது சார் இங்கே நம்ம காரிமங்கலம் நல்லா இருக்கு சார். ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார்.
உங்களுக்கு உங்க உங்களுக்கு நம்ம சாய்குரு மகாராஜா நம்பிக்கையாக இருக்குங்களா?
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் சார்.
இதே மாதிரி நண்பர்கள் வரலாங்களா?
கண்டிப்பாக வரலாங்க. நல்ல தெளிவான, ஒரு தப்பு வராது.
எந்த ஒரு தப்பும் வராது இல்லை?
நல்லா தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
சரிங்க சரி.
உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்.
இந்த இந்த கிடேரி தான் பிரதர். ஆ உங்களுக்கு மனசுக்கு திருப்தியான கிடேரியெல்லாம் நம்ம வாங்கியாச்சுங்க பிரதர், அப்படிதானுங்க?
ஆமாம் ஆமாங்க பிரதர்.
ஆ சரி. நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி கிடேரிகள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வரலாம். உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுப்போங்க. நண்பர்களே இங்கே பாருங்கள், சேஃப்டியாக நம்ம வண்டி ஏற்றியாச்சு. போக்கு வண்டி நிறையா வண்டி கேட்டோம், போக்கு வண்டி கிடைக்கல. அதாவது ஈச்செல்லாம் கேட்டவங்க ஈச்செல்லாம் கிடைக்கல, ஃபுல்லாக புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த வண்டி வண்டியில் வந்து ஏற்றியாச்சுங்க. வண்டி வாடகை வந்து kangayamத்துக்கு ஒரு நம்ம தெரிஞ்ச வண்டிங்கிறனால ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம பேசணுங்க. ஏழாயிரம் ரூபாய்க்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தானே பிரதர்? ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பேசியிருக்கோங்க. கண்ணுக்குட்டி நல்லா சேஃப்டியாக போய் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வண்டி நல்ல பெரிய வண்டி தான், பிக்கப்புங்க. சேஃப்டியாக நம்ம ஏற்றி அனுப்பியாச்சுங்க. நண்பர்களே இன்றைக்கி சார் பார்த்தீங்கன்னா நெய்வேலியிலேருந்து வந்திருக்காருங்க. நமக்கு வந்து திங்கக்கிழமை கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கி வந்திருக்காருங்க. திங்கக்கிழமை நைட்டே இங்கே புறப்பட்டு வந்துட்டார். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி எடுத்திருக்கோம். அவர் வந்து ஒரு நாலஞ்சு கன்றுக்குட்டி கேட்டார். இந்த மாதிரி மூணு மாதத்தில் இருக்கிற கன்றுக்குட்டி கேட்டாருங்க. இன்றைக்கி அவருக்கு ஒரு கன்றுக்குட்டி தான் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எடுக்க முடிஞ்சிச்சு.
வாங்க நம்ம அவர் சார்ட்டே பேசலாம். சார் வணக்கங்க சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார் நீங்கள் நெய்வேலியிலேருந்து வரீங்க சார்?
ஆ, கடலூர் மாவட்டம் நெய்வேலிங்க.
நெய்வேலியிலேருந்து வரீங்க சார். இப்போ நம்ம ஒரு கண்ணுக்குட்டி எடுத்திருக்கோம், அது உங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம்தான் என்ன சார்?
ஆமாம், நான் மூணு எடுக்கலாம்னு வந்தேன், ஒன்று தான் இருக்குது. கண்ணுட்டி வரல இந்த வாரம்.
அதான் தான் நீங்கள் ஒரு நாலஞ்சு கண்ணுக்குட்டி எடுக்கணும்னு வந்தீங்க, இன்றைக்கி ஒரு கண்ணுக்குட்டி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நம்ம சந்தையவே நான் ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றிட்டோம் சார். இந்த ப்ரீடில் வந்துட்டு இந்த கண்ணுக்குட்டி தான் கிடச்சிருக்குங்க சார். என்ன சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் நண்பர்களே பார்த்தீங்கன்னா நல்லா சுழி சுத்தமாக தெளிவான இதில் எடுத்து கொடுத்தாச்சுங்க. சார் வந்து வளர்ப்புக்கு தான் கேட்டிருந்தாரு. ரொம்ப பெரிய கண்ணுக்குட்டிலாம் வேண்டாம், இந்த எனக்கு இந்த மாதிரி ஸ்டேஜில் போதும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. அதனால நம்ம இந்த ஸ்டேஜில் தான் எடுத்திருக்கோம். சார் அப்படியே நம்ம என்ன விலைக்கு வாங்கணும் அதை மட்டும் மக்களுக்கு சொல்லிடுங்க சார்.
நம்ம இது பதிமூணாயிரத்தி ஐநூறு வாங்கிருக்கோம் சார். அது ஆமாம், சாய் மகாராஜா சேனல்லேருந்து பார்த்துட்டு வந்தோம்.
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. சரிங்க
நாங்கள் வந்தோம். நாங்கள் நல்லா பக்காவாக பண்ணுறாரு.
சரிங்க சார்.
எந்த விதமான கமிஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் நேரடியாக பார்த்தோம்.
சரிங்க, நன்றிங்க சார்.
அதில் வந்து எந்த தப்பும் கிடையாதுங்க. நல்லா பண்ணுறாருங்க.
நன்றி நன்றி sir. Thank you sir. Thank you sir. நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வரலான்னு இருக்கீங்களா சார்?
அடுத்த வாரம் வந்து பா வரலாம் இருக்கும்.
சரிங்க sir. Okay okay sir. Thank you sir.
Okay.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி கன்றுக்குட்டிலாம் வேணும், இல்லை இதை விட பெரிய தரத்தில் வேணும்னா நீங்கள் தாராளமாக வாங்க. நம்ம வந்து நம்பிக்கையான முறையில் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நன்றி நண்பர். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kangayam நண்பருக்கும் நம்ம கடலூர் சாருக்கும் பார்த்திங்கன்னா நல்ல முறையாக நம்ம மன திருப்தியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் மன திருப்தியோட நம்ம கிடேரி எடுத்து கொடுத்துருக்கோங்க. அதாவது வர நண்பர்கள் பார்த்திங்கன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமையே கூப்பிட்டு நீங்கள் தகவல் சொல்லிட்டிங்கன்னா மற்ற நண்பர்கள் வரேன்னு சொன்னாலும் நம்ம அடுத்த வாரம் வாங்கன்னு நாங்கள் அவங்களுக்கு சொல்லிடலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கெடேரியை தேர்வு செஞ்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. எடுத்த உடனே நம்ம வாங்க முடியாது. நல்ல முறையாக அதை நம்ம செக் பண்ணி, இதுவே பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட கர்ப்பப்பையெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம வாங்கியிருக்கோம், எடுத்திருக்கோம். அதனால் நீங்கள் வர நண்பர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் தகவல் சொல்லணும். அதே மாதிரி ரெண்டு பார்ட்டிகளுக்கு மேலே வந்துட்டாங்கன்னா நம்மளால் வாங்கி கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா தவறு நடந்துருச்சுன்னா அவங்களுக்கும் மன சங்கடம், நமக்கும் மன சங்கடம். அதனால் தவறு வரக்கூடாதுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நண்பர்களே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள், சினை மாடுகளை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. அதாவது கைக்கறவை மாடுகள் என்ன விலையில் விற்கிது, சினை மாடுகள் என்ன விலையில் விற்கிது, கன்று மாடுகள் என்ன விலையில் விற்கிதுன்னு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறோங்க. அதாவது நீங்கள் பெரும் முதலீடு போடுறீங்க, ஒரு இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முதலீடு போடுறீங்க. அதனால் நீங்கள் வாங்குகிற பொருளை வந்து நல்லா தரமாக செக் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இது வந்து மிஷினரி கிடையாது, இது வந்து உயிருள்ள ஜீவன். அதனால் அதை தகுந்த முறையில் செக் பண்ணி முறையாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்தையில் எடுக்கிறது ரொம்ப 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 கவனத்தில் எடுக்கணுங்க.
இங்கே பாருங்கள், கைக்கறவை மாடு எவ்வளோ பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். பிரதர், இந்த கைக்கறவை மாடு என்ன விலைங்க பிரதர்?
நாற்பது ரூபா சொல்லி சொன்னாங்க, முப்பது ரூபா கேட்குறாங்க.
ஆஹா, நாற்பது ரூபா சொல்லி முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்களாம்மா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் ஒரு நாலு மணிலேருந்தே வியாபாரம் ஸ்டார்ட் ஆயிருதுங்க. அதாவது ரெகுலர் வர வியாபாரிகள் வந்து மாடு வர வரவே சந்தைக்குள்ளே விடாமே அப்படியே வாங்கி வாங்கி கட்டிடுறாங்க. படபடன்னு நல்ல மாடுகளாக இருந்தால் ரெகுலராக எப்பயும் வாங்குகிற வியாபாரிங்க படபடன்னு வாங்கி கட்டிடுறாங்க. இங்கே பாருங்கள், சினை மாடெல்லாம் டக்கு டக்குன்னு விடியறதுக்குள்ளேயே ஒரு ஆறு மணிக்குள்ளேயே நல்லா சீக்கிரம் விற்பனை ஆயிடுது. அண்ணா, இந்த மாடு என்ன விலைண்ணா?
அறுபத்தஞ்சு சொல்லு.
அறுபத்தஞ்சு ரூபாயா? அது எத்தனாவது ஈத்து?
தலசா.
தலைச்சேன். இது பால் எவ்வளோண்ணா வரும்? பதினஞ்சு வரும். இங்கே பாருங்கள், மாடு நல்லா ப்ரீடு குவாலிட்டியில் தான் இருக்குது. விலை பேசிகிட்டு இருக்காங்க.
எண்பத்தஞ்சாயிரம் பேட்டி. அப்படி வாங்க வாங்க.
அண்ணா, இந்த மாடு எத்தனாவது ஈத்து? பல்லு எத்தனைண்ணா?
இது ரெண்டாம் நேற்றுண்ணா.
ரெண்டாவது ஏத்துனா
என்ன விலை சொல்கிறீங்க? என் தொண்ணூத்தஞ்சாயிரமா?
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ரெண்டாவது ஈத்து மாடு சுழியில சுத்தமாக இருக்குது.
ம்
இந்த இந்த மாடுங்கண்ணா?
இது தொண்ணூத்தஞ்சு சொல்லுது.
அது தொண்ணூத்தஞ்சு லாஸ்ட்டு.
அது ஒன்றுன்னு சொல்லுது.
ஓ, இது எல்லாமே தலையீத்து தானா? ரெண்டாவது ஈத்தா?
இது ரெண்டும் தலையத்து, இது ரெண்டாம் நேற்று.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இதுவும் பாருங்கள், கண்ணு மாடு தான். அண்ணா, இது கண்ணு மாடாண்ணா? ஆ ஆ என்ன விலை சொல்கிறீங்க?
எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
எழுபத்தி ரெண்டு ரூபா. ஈத்துங்கண்ணா?
நேற்று மூணாயிரத்து
மூணாவது ஈத்து. கண்ணு என்ன கண்ணு?
பொட்டுக்கண்ணு.
கிடையாது கண்ணு. அண்ணா, இது பால் எவ்வளோங்கண்ணா வரும்?
பால் ஒரு பதினேழு லிட்டர் வரும்.
பதினேழு லிட்டர் வருமா? மடி கொஞ்சம் அடைச்ச மடியாக தாங்க இருக்குது.
நண்பர்களே இங்கே பாருங்கள், இது சென மாடு தான். நல்ல, அதாவது பெருங்கால் மாடுன்னு சொல்லுவாங்க. மாடு நல்ல பெருமாடு, ஹைட்டு நல்ல ஹைட்டு. ஆனால் இந்த மாடு எத்தனாவது ஈத்து, பல்லு எத்தனைங்கண்ணா?
பல் ஆறு பல்லுண்ணா, ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
ஒன்று இருபது சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா. இங்கே பாருங்கள், மடி மடியெலாம் பாருங்கள், மடியெலாம் நல்லாவே இருக்குது. மாடு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா அண்ணா சொல்கிறாரு. அண்ணா ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
ஒரு ஒன்று அஞ்சு வந்தால் கொடுக்கலாம்.
ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா இருந்தால் கொடுப்பீங்க.
ஆ,
சரிங்கண்ணா. இன்னும் கண்ணு போட எத்தனை நாளுங்கண்ணா இருக்குது?
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குண்ணா.
பதினஞ்சு நாள் இருக்குது. ஆ சரிங்கண்ணா. இது வரைக்கும் என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்கண்ணா?
ஒ ஒரு ரூபா வரையும் கேட்குறாங்க.
ஒரு வரைக்கும் கேட்குறாங்க.
ஆமாம்,
ஏன்னா மாடு அந்தளவுக்கு ஹைட்டு வெயிட்டு இருக்குது. ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
இருக்குது.
நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் சொல்கிறது இதுதாங்க. முதன் முறையாக நீங்கள் மாடு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கைக்கறவை வாங்கிடவே கூடாதுங்க. கைக்கறவை வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தலைவலி தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மாட்டில் அனுபவம் இருந்துச்சுன்னா நீங்கள் கைக்கறவை வாங்கிக்கலாம். இல்லை அனுபவம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கெடேரி வாங்கி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பயிராயிக்கும். அதனால் கெடேரியை தேர்வு செய்யுங்க நீங்கள். மாடு பாருங்கள், அண்ணன் சூப்பரான மாடாக வச்சுருக்காரு ஆல் பிளாக்கில். ஆனால் கொஞ்சம் விற்பனை ஆகாதனால கொஞ்சம் இதாக இருக்கார். தலைவரே, இது என்ன விலை மட்டும் சொல்கிறீங்க, அதை சொல்லுங்க. தலை தலைச்சைத்தா விலைங்க? தொண்ணூத்தஞ்சாயிரரூவா. பல்லு நாலு பல்லுங்கள. தலைச்சைத்து நல்லா சூப்பராக இருக்குங்க மாடு. நல்லா பெருமாடு தான் இந்த மாடும். அதாவது ரொம்ப பெரிய மாடுன்னு சொல்ல முடியாது, மீடியமான மாடு, நல்ல மாடு தாங்க. இது ஒயிட்டில் பாருங்கள், ஒயிட் மெஜாரிட்டியில் வச்சுருக்காரு. இதுவும் தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாரு. ம் காம்பெல்லாம் பாருங்கள், காம்பு அரிசியெல்லாம் சூப்பராகவே இருக்குது. இந்த காம்புக்கும் நல்ல காம்பு அரிசி இருக்குது. இந்த காம் இந்த மாட்டுக்கும் காம்பு அரிசியெல்லாம் நல்லாவே இருக்குங்க. தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. ஃபைனலாக அனுசரித்து கேட்டால் ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா அனுசரித்து கொடுப்பாருங்க.
இந்த மாடு பாருங்கள், அதாவது ஒரு ரெண்டாவது ஈத்து இல்லைனா மூணாவது ஈத்து மாடாக தான் இருக்கும். மடி அமைப்பெல்லாம் பாருங்கள், நல்ல மடி அமைப்பாக தான் இருக்குது. ஐயா, இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
எழுபது ரூபா சொல்லுங்க.
எழுபதாயிரரூவா. பல்லு எத்தனை?
பல்லு முளைப்பல்லாம் இருக்குது.
முளை பல்லாச்சு.
ஆ,
இது பால் எவ்வளோ வரும்?
இருபத்தி ரெண்டு லிட்ரு கறந்த மாடு ஏற்கனவே.
ஏற்கனவே இருபத்தி ரெண்டு லிட்டரு கறந்த மாடு.
ஆ,
ஓ அப்படியா? ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஃபைனலாக அறுபத்தி ரெண்டு ரூபானா கொடுப்பேன்.
அறுபத்தி ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ம்,
சரிங்க சரிங்கண்ணா.
சரி.
இங்கே பாருங்கள், சென மாடு தான். இதுவும் சென மாடு தான். இதெல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. மாடெல்லாம் டாப் குவாலிட்டிங்க இது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு ஆதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.